கார்த்திகை மாதம் நிலைவாசலில் இந்த இரண்டு விளக்கை ஏற்றுங்கள். விளக்கு வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பண கஷ்டம் தீருவதற்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் கார்த்திகை மாதம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யும் மழை போல நம் வீட்டில் பணமழை பொழிய வேண்டும் என்றால் நிலைவாசலில் தீபமேற்ற வேண்டும். சில பேர் வீடுகளில் எல்லாம் மார்கழி மாதத்தில்தான் நிலைவாசலில் தீபமேற்றுவார்கள். ஆனால் கார்த்திகை முதல் நாளிலிருந்து மாலை நேரத்தில் நிலைவாசலில் இரண்டு மண் அகல் விளக்குகளில் தீபமேற்றி வைப்பது குடும்பத்திற்கு நல்லது. கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. இரண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு பூ வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சாதாரண பஞ்சுத்திரி போட்டுக்கொள்ள வேண்டும். நிலைவாசலில் சின்ன சின்னதாக இரண்டு தட்டு வைத்து அந்த தட்டுக்கு மேலே இந்த மண் அகல் விளக்கை வைத்து நிலைவாசலில் இருபுறமும் இந்த தீபங்களை அழகாக ஏற்றி வையுங்கள். இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு எங்கள் வீட்டில் வறுமை என்னும் இருள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். வீட்டில் செல்வ மழை பொழிய வேண்டும் என்று கிரக லட்சுமியிடம், குலதெய்வத்திடம், மகாலட்சுமியிடம் வேண்டுதல் வைத்தால் உங்கள் வீட்டுக்குள் பணப்பிரச்சனை என்பது இருக்காது. இந்த விளக்கில் நாம் போட வேண்டிய அற்புதமான 3 பொருட்கள் இருக்கின்றது. மூன்றுமே மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடியது. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்து விடுங்கள். நிலைவாசலில் விளக்கு ஏற்றுகிறீர்கள் அல்லவா, அந்த எண்ணெயில் 2 அல்லது 3 சிட்டிகை இந்த பொடியை போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த வாசம் நல்ல தேவதையையும் மகாலட்சுமியையும் வசியம் செய்து உங்கள் நிலைவாசலில் நிரந்தரமாக அமர வைக்கும். உங்கள் வீட்டுக்குள் வறுமையை நெருங்கவே விடாது. அத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்கு இது. இந்த இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் எந்த வீட்டு நிலைவாசலில் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் என்பது இருக்கவே இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ஏற்றி பாருங்கள். கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது. கார்த்திகை மாதம் வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலன்கள். கார்த்திகை மாதம் முழுவதும் பெண்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளை விளக்கேற்ற சொல்லுங்கள்.
பெண்கள், பெண் குழந்தைகள் என்றாலே மகாலட்சுமியின் மறு உருவம் என்று சொல்வார்கள். தினமும் பெண்கள் தன் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வந்தால் அவர்களது வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி செல்வம் செழிப்படையும். ஒரு சில வீட்டில் நிம்மதி இல்லாமல் பல பிரச்சனைகள் இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது அந்த வீட்டில் வசிப்பவர்கள் பெண்கள் அல்லது பெண் குழந்தைகள் தினமும் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் மன நிம்மதி என்பது அதிகரிக்கும். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றினால் வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்பம் நிரம்பி வழியும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும்.